Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். ருத்ராட்சத்திற்கு எப்படி சக்தி ஏற்ற வேண்டும், இது பற்றி தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ருத்ராட்சம் ஏன் அணியணும், எதுக்கு நம்ம போடணும், அதை எப்படி போடணும், யார் யாரெல்லாம் போடலாம், யார் யார் போடக்கூடாது, எந்த இடத்துக்கு போட்டுட்டு போகலாம், எங்கெல்லாம் போடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நாம் செய்யும் நல்லது தான் நமக்கு நல்லது தேடி வரும். இந்த வீடியோ உங்களை தேடி வந்துள்ளது என்றால் நீங்கள் கண்டிப்பாக நல்லவராகத்தான் இருப்பீர்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சிவபெருமானோட அம்சம் இந்த ருத்ராட்சங்க. ருத்ராட்சத்தை போட்டிருக்கிறவங்க எல்லாருமே சிவன் அடியார்கள் தான். நீங்கள் உங்களோட கழுத்தில் ருத்ராட்சம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ருத்ராட்சத்திற்கு சரியான முறையில் சக்தி ஊட்டணுங்க. அந்த வழிபாட்டு முறையை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. எந்த ஒரு ஆன்மீகம் சார்ந்த பொருளாக இருந்தாலும் சரிங்க, அது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை நாம் சரியான முறையில் சக்தி ஏற்ற வேணும். இல்லைன்னா அந்த பொருளுக்கு இருக்கும் நேர்மறை ஆற்றல் குறைந்து விடுங்க. அந்த வரிசையில் உங்கள் கழுத்தில் கட்டியிருக்கும் ருத்ராட்சத்திற்கு சிவபெருமானோட அருளை பெற்றுத்தர சிவ உரு ஏற்ற செய்ய வேண்டிய முறை இருக்குதுங்க. அந்த முறையை நம்ம தெளிவாக பார்க்கலாம். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்குமோ அப்படி நேரம் இருக்கும் போதெல்லாம் வீட்டில் இந்த ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டை செய்யலாம். எந்த நாள், எந்த நேரம், எந்த கிழமையாக இருந்தாலும் சரிங்க. இந்த வழிபாட்டுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையவே கிடையாது. பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு குலதெய்வத்தை நினச்சி பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக சுத்தமான தண்ணீர், கொஞ்சமாக பசும்பால், நெய், தேன், தண்ணீர், வில்வ இலை, வில்வ இலை வந்து ஒன்று போட்டால் போதுங்க. இதெல்லாம் போட்டுட்டு இந்த தீர்த்தத்தில் உங்கள் கழுத்தில் கட்டி வச்சிருக்கக்கூடிய ருத்ராட்சத்தை போடுங்க. இந்த பஞ்ச பாத்திர தண்ணீரை அப்படியே உங்கள் உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. பஞ்ச பாத்திரத்தின் வாய் பகுதியில் வலது க உள்ளங்கை மேலே வச்சு மூடிக்கோங்க. மூடினதுக்கப்புறம் ஒரு மந்திரம் சொல்லணும் நூற்றி எட்டு முறை. என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்க. சிவபெருமான மனதார பிரார்த்தனை செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் முழுவதுமே அந்த ருத்ராட்சம் அந்த தண்ணியிலேயே பூஜை அறையிலேயே வச்சிடுங்க. அடுத்த நாள் எடுத்து அதை உங்களுக்கு கழுத்தில் கட்டிக்கோங்க. ரொம்ப நாளாக கழுத்தில் கட்டி இருக்கும் பழைய ருத்ராட்சத்திற்கும் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. இப்போ தான் புதுசாக ருத்ராட்சம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அதுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு சக்தி ஏற்றி விட்டு அதன் பிறகு கழுத்தில் கட்டிக்கோங்க. உங்களுக்கு அந்த சிவபெருமானோட அருள் முழுசாக கிடைக்குங்க. நாற்பத்தெட்டு நாளுக்கு ஒரு முறை கழுத்தில் இருக்கும் ருத்ராட்சத்தின் மேலே சொன்னபடி இப்படி சிவபெருமானோட நாமத்தை சொல்லி உரு ஏற்றி கழுத்தில் கட்டிக்கிட்டிங்கன்னா அந்த சிவபெருமான் எந்த நேரமும் உங்களுக்கு துணையாக உங்ககிட்டயே இருப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கையோட செய்யறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கடவுள் துணை இருப்பார். அதே மாதிரி ருத்ராட்சத்தை பற்றி சில விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்ருக்கிறவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ருத்ராட்சம் அணிந்துட்டு அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். இப்போது ருத்ராட்சம் அணிந்து அசைவம் சாப்பிட்டீங்கன்னா தோஷம் ஏற்படுங்க. ருத்ராட்சம் அணியறதுனால மன அமைதி, உடல் ஆரோக்கியம் ஏற்படும். ருத்ராட்சம் அப்படிங்கிறது சிவனோட அம்சம். அதனால் ருத்ராட்சம் போட்டுட்டு அசைவத்தை சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை வந்து நீங்கள் அசைவம் சாப்பிட்றத வந்து தவிர்க்கிறது வந்து நல்லதுங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து அசைவம் சாப்பிட்றத வந்து தவிர்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்லது வந்து நடக்குங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனவங்க ருத்ராட்சம் அணியலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, ஆனால் நான் வந்து ருத்ராட்சம் வந்து அணியலாமா அப்படின்னு கேட்டால், திருமணம் ஆனவங்க ருத்ராட்சம் அணியலாம், தவறேதும் கிடையாது. அதனால எந்த வித தோஷமுமே வந்து ஏற்படாதுங்க. சரி, நான் இப்போ தான் ருத்ராட்சம் வந்து போட போகிறேன், எந்த நாளில் மொத மொத நான் வந்து போடலாம் அப்படி கேட்டிங்கன்னா, ருத்ராட்சம் வந்து சிவபெருமானுக்கு உகந்த நா ஒரு பொருள். அதனால சிவராத்திரி, பிரதோஷம் இல்லைன்னா திங்கக்கிழமை இந்த நாட்களில் ருத்ராட்சம் அணியறது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. நம்ம ருத்ராட்சம் அணியறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அது சிவனோட அருள் இருந்தால் தான் வந்து அணிய முடியும். அதே மாதிரி ருத்ராட்சம் அணிந்த பிறகு என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இறந்த வீட்டுக்கு போகும்போது ருத்ராட்சம் வந்து அணிந்து போகலாமா, அதாவது ருத்ராட்சத்தை போட்டுகிட்டே போகலாமா அப்படின்னா, ஒருத்தரோட இறந்த வீட்டுக்கு நீங்கள் போகிறத வந்து தவிர்க்கலாம். ஆனால் வந்து ரொம்ப உறவினர்னால் கண்டிப்பாக தவிர்க்க முடியாது, கம்பல்சரி போய் தான் ஆகணும். அந்த மாதிரி இறந்த வீட்டுக்கு செல்லும்போது ருத்ராட்சம் அணிந்து செல்வதை வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப வந்து நல்லதுங்க. அது வந்து ருத்ராட்சத்தோட சக்தியை வந்து குறைச்சிரும். அதே வந்து ருத்ராட்சம் அணியிறது வந்து உடம்புக்கு நல்லதா அப்படின்னா, ருத்ராட்சம் அணிவது அப்படிங்கிறது உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால தாராளமாக வந்து ருத்ராட்சம் வந்து அணியலாம், தவறு கிடையாது. அதே நிறைய வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்சத்தை வந்து குழந்தைங்களுக்கு வந்து போடுவாங்க. ஆனால் ஒரு இதில் வந்து போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ருத்ராட்சம் போடலாமா அல்லது வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும், ஒரு தாட்ஸ் இருக்கும், ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. அப்போ குழந்தைகளுக்கு வந்து ருத்ராட்சம் போடலாமா அப்படின்னா தாராளமாக வந்து குழந்தைகளுக்கு ருத்ராட்சம் வந்து போடலாங்க, தவறு எதுவும் கிடையாது. சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து ருத்ராட்சம் வந்து அணிவாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா திருமணமான பெண்கள் வந்து ருத்ராட்சம் அணியலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக திருமணமான பெண்கள் வந்து ருத்ராட்சம் வந்து அணியலாம், எந்த தவறும் வந்து கிடையாது. அதனால எந்தவித தோஷமும் வந்து ஏற்படாதுங்க. ருத்ராட்சம் இந்த மாதிரி விஷயத்தை தெரிஞ்சு நீங்கள் ருத்ராட்சம் அணியும் போது அதுக்குரிய பலன்களை முழுமையாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது போன்று இது சம்மந்தப்பட்ட சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.